வணக்கம். நம்மளுடைய சேனலை பார்த்துட்ருக்க அனைத்து நேயர்களுக்கும், நாம் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ரிஷிவந்தியத்தில் தான் இருக்கோம். நம்ம திருக்கோளூர்லேருந்து ரிஷிவந்தியம் செல்லும் சாலையில் ரிஷிவந்தியம் நுழைவாயிலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருக்கோவில் ரிஷிவந்தியத்தில் பெரிய கோவில் வந்து அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் சிவன் கோவில், நாராயணன் பெருமாள் கோவில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நெடுஞ்சாலைத்துறையில் வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு காட்சியாக இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ தான் அந்த பகாதை வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸுங்க நிறையா மக்கள் இந்த சாலையில் நீங்கள் பயணிக்கும் போது நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு மேல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம திருக்கோளூர்லேருந்து நீங்கள் வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த ரிஷிவந்தியத்தில் என்ன கோவில் பெரிய கோவில் இருக்குதுன்றதை நீங்கள் பார்க்கலாம். அதோடைய காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். காலை பொழுதில் நிறையா மக்கள் பயணிச்சிட்ருக்காங்க. இருபுறமும் புளியா மரங்கள் அதிகமாக காணப்படும். பெரியார் பேருந்து நம்ம kallakurichiலேருந்து திருக்கோளூர் போயிட்டுருக்குங்க. டூ not nine, அந்த டூ not nine பேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த சாலையில் பயணிக்கும் திருக்கோளூரும் kallakurichiக்கும். மாணவி பேர் சைக்கிளில் போகிறாங்க பள்ளிக்கு. இதேமாரி நீங்கள் சைக்கிளில் போன அனுபவங்கள் இருக்கான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷிவந்தியமுங்க, ரிஷிவந்தியத்தோடைய என்ட்ரன்ஸு நூற்றி எட்டு வாகனம் போகுது. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கோவிலில் நீங்கள் வந்தால் பார்க்கலாங்க. அரச மரம் கோவில், பெட்ரோல் பங்க், அருள்மிகு ஆதிபராசக்தி ஆலயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ.
மூணு தொண்ணூத்தஞ்சு ஜீரோ ஒன்று ஐம்பத்தி
கான்ட்ராக்டர் நம்ம ஜாப் போடுறாங்களா? ஆயிரத்தி ஐநூறுவா போடுறியா? ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுவா.